சீனாவின் கடன் காலனித்துவ வலையில் சிக்கிய நாடுகள், அதாவது சீனாவின் கடன் மற்றும் நிறுவனங்களின் செல்வாக்கு உட்பட்டுள்ள நாடுகள். இலங்கை அம்பாந்தோட்டை துறைமுகம் 99 ஆண்டுகள் குத்தகைக்கும் மற்றும் துறைமுக நகரம் சீன நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான். சீன பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் சிபிடெக் திட்டத்திற்காக பல பில்லியன் டாலர்களை சீனா முதலீடு செய்துள்ளது. மாலைத்தீவு சுற்றுலா தீவுகள் மற்றும் பாலம் கட்டுமான திட்டங்களில் சீன நிறுவனங்கள் பெரும் பங்களிப்பை கொண்டுள்ளன. ஜிம்பாப்வே தங்கம் மற்றும் கனிம சுரங்கத்துறையில் சீன நிறுவனங்கள் பெரும் ஆதிக்கம் செலுத்துகின்றன. அங்கோலா உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக சீனாவிடம் பெற்ற கடனை திருப்பிச் செலுத்த தனது நாட்டின் கச்சா எண்ணெயை சீனாவுக்கு வழங்குகிறது. காங்கோ டிஆர்சி பேட்டரி தயாரிக்க தேவையான கோபால்ட் சுரங்கங்கள் பெரும்பாலும் சீன நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளன. கென்யா அண்ட் ஜாம்பியா ரயில்வே மற்றும் சாலை திட்டங்களுக்காக பெறப்பட்ட கடன்களால் சீன நிறுவனங்களின் தலையீடு அதிகரித்துள்ளது. லாவோஸ் சீனா லாவோஸ் ரயில்வே திட்டத்திற்காக அந்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDP பெரும் பகுதியை கடனாக பெற்றுள்ளது. மியான்மர் இயற்கை எரிவாயு குழாய்கள் மற்றும் சுரங்கத்துறையில் சீன நிறுவனங்கள் அதிக முதலீடு செய்துள்ளன. தஜிகிஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் தங்கச் சுரங்கங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களில் சீன நிறுவனங்களின் பங்கு அதிகம். கிரீஸ் பிரேயஸ் துறைமுகத்தின் பெரும்பான்மை பங்குகளை சீனாவின் காஸ்கோ நிறுவனம் வாங்கியுள்ளது. கடன் பொறி Debt Trap. எளிய முறையில் கடன் கொடுத்து பின்னர் அதை திருப்பிச் செலுத்த முடியாத போது அந்த நாட்டின் முக்கிய சொத்துக்களை துறைமுகம், நிலம் சீன நிறுவனங்கள் கையகப்படுத்துகின்றன. அத்தோடு இயற்கை வளங்கள், எரிசக்தி மற்றும் கனிம வளங்கள் நிறைந்த நாடுகளில் சுரங்க உரிமைகளை சீன நிறுவனங்கள் பெறுகின்றன. அரசியல் செல்வாக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நாட்டை தன்வசப்படுத்துவதன் மூலம் சர்வதேச அரசியல் முடிவுகளில் சீனாவிற்கு ஆதரவாக செயல்பட வைப்பதே சீனாவின் நோக்கமாகும். நன்றி.